Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பனிரெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவானானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு வரும் குருவானவர் அனைத்து ராசிகளுக்குமே பல நல்ல பலன்களை தர இருக்கிறார். ரிஷபராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கும். பொதுவாக ஜென்மகுரு அவ்வளவு நல்லது செய்ய மாட்டார் என்ற ஒரு கருத்து உண்டு. ஆனால் ரிஷபராசிக்கு வரும் குருவானவர் பல நல்ல பலன்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு செய்வார். ஏனென்றால் இது வியாழ வட்டம் என்று அழைக்கப்படும். அதாவது குரு பகவான் ரிஷபம், சிம்மம், தனுசு அல்லது கும்பராசியில் சஞ்சரிக்கும் பொழுது அந்த காலத்தை வியாழ வட்டம் அல்லது குரு வட்டம் என்று அழைப்பார்கள். இதன் காரணமாக அனைத்து ராசிகளுக்குமே மிக நல்ல பலன்களை நேர்த்தியாக செய்வார். ரிஷபராசிக்கு வரும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியையும் மற்றும் ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியினையும் பார்க்கிறார். முதலாவதாக ரிஷபராசிக்காரர்களின் பொருளாதார நிலை இந்த குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த காலத்தில் பல அதிர்ஷ்டமான புதிய வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஒரு சிலர் புதிய கார், வண்டி, வீடு, விவசாய நிலம் ஆகியவை வாங்குவீர்கள். தங்கம் வாங்குவீர்கள் மற்றும் பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்வீர்கள். அதனால் லாபமும் காண்பீர் காண்பீர்கள். கடந்த காலங்களில் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகளை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வீண் செலவுகள் ஏதும் ஏற்படாது.
இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ செய்தல் கூடாது. அவ்வாறாக செய்தீர்கள் என்றால் அது மன வருத்தத்தையே தரும். ஆகவே இருக்கின்ற வேலையிலேயே அடுத்த ஒரு வருட காலத்திற்கு நீடிப்பது மிக மிக நல்லது. நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களின் வேலைத்திறனை பார்த்து பாராட்டுவார்கள். அதற்கு ஏற்ற சன்மானமும் உங்களுக்கு வழங்குவார்கள். சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் புதிய தொழில்நுட்பங்களான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் மிஷின் லேர்னிங் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்சைட் செல்லும் யோகமும் உண்டு. மேலும் கிரீன் கார்டு அப்ளை செய்து கொண்டு காத்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கிரீன் கார்டு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வயதில் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கட்டாயம் நடக்கும். நீங்கள் குறையேதும் சொல்லாமல் இருந்தால் உங்களுக்கு பிடித்தமான வரன் விரைவிலேயே அமைந்து உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களது உடல்நிலை சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையேயான ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதியவர்கள் நண்பர்களாக அறிமுகம் ஆவார்கள். புதியவர்களிடம் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல்களில் மிக மிக கவனம் தேவை. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். அது மட்டுமின்றி போட்டித் தேர்வுகளிலான டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் பேங்க் எக்ஸாம்களில் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இந்த வருடம் இருக்கிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மகுருவினால் கஷ்டம் வருமோ என்று நினைக்காமல் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் வெற்றிகளும் வேலை வாய்ப்புகளும் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷமான மனநிலை, உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு, நண்பர்களின் உதவி ஆகியவை கிடைக்கப்பெற்று இந்த வருடத்தில் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஆகையால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இந்த வருடத்தை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கே. ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் சிவ வழிபாடு செய்வதும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதும் இந்த காலத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக அமைகிறது.
இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.